இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு உரையாடி உறவாடி மகிழ நாங்கள் இந்த நாளிலே துயில் எழுந்திருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து இறை வார்த்தைகளின் மூலமாக எங்களோடு பேச ஆசைப்படுகின்றார், எங்களோடு உரையாட ஆசைப்படுகின்றார், உரையாடி உறவாடி மகிழ ஆசைப்படுகின்றார். தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய வாழ்வுக்குள் அழைப்பவராக இருக்கின்றார். இதனை நாங்கள் புரிந்து கொண்டு தெளிவான உள்ளத்தோடு இவைகளை தியானித்து நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். கேட்போம், இறை வார்த்தையை கேட்போம், வாசிப்போம், இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம், இறை வார்த்தையை தியானிப்போம். செப உணர்வோடு, உள்ளார்ந்த உணர்வுகளோடு, பக்தி உணர்வோடு இறை வார்த்தைகளை வாசிக்க வேண்டும், இறை வார்த்தைகளை கேட்க வேண்டும். ஒரு நாளிலே நாங்கள் பார்க்கின்றோம், திருப்பலிகளிலே முதலாவது வாசகம் வாசிக்கப்படுகிறது, இரண்டாவது வாசகம் வாசிக்கப்படுகிறது, திருப்பாடல்கள் வாசிக்கப்படுகின்றது, நற்செய்தி வாசிக்கப்படுகின்றது, வாசிக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகிறதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த வாசிக்கப்படுகின்ற வார்த்தைகளில் இருந்து, ஆண்டவருடைய வார்த்தைகளில் இருந்து ஒரு வார்த்தையேனும் எங்களுடைய உள்ளத்தை தைக்கின்றதா, ஊடுருவுகின்றதா, அந்த வார்த்தையின் மூலம் என்னுடைய வாழ்க்கை மாற்றம் அடைகின்றதா என்பதை பற்றி நாங்கள் மேலும் மேலும் தியானிக்கவும் சிந்திக்கவும் அழைப்பு பெறுகின்றோம். இந்த அழைப்பினை நாங்கள் உணர்ந்து வாழ, இந்த அழைப்போடு எங்களுடைய வாழ்க்கையை சேர்த்து வாழ நாங்கள் ஆண்டவரால் இறை வார்த்தையின் நிமித்தம் இறைவனோடு வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இதனை நாங்கள் உணர்ந்து சிந்தித்து தியானித்து வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். எங்களோடு வாழ்பவர்கள் மூலமாக, எங்களுடைய வாழுகின்ற உள்ளங்கள் மூலமாக ஆண்டவர் பல செய்திகளை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். பல செயற்பாடுகளின் மூலமாக எங்களை ஆண்டவர் தனக்குள் ஈர்த்திழுக்கின்றார். இவைகளையும் நாங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவான உள்ளத்தோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லோருமே இறை வார்த்தையை வாசித்தும் வாசிக்காதவர்களாக, இறை வார்த்தையை கேட்டும் கேட்காதவர்களாக, இறை வார்த்தையை தியானித்தும் தியானிக்காதவர்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் பொறுப்புகளில் இருக்கலாம், எங்களுடைய பணிகளில் ஈடுபடுபவர்களாக இருக்கலாம், பதவிகளில் இருக்கலாம், பட்டங்களில் இருக்கலாம், அதிகாரங்களில் இருக்கலாம். எந்தெந்த நிலைகளுக்குள் நாங்கள் உள்வாங்கப்பட்டு இருந்தாலும் மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்க வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்கின்ற பொழுதுதான் என்னுடைய வார்த்தைகளுக்கு மற்றவர்கள் செவி கொடுப்பார்கள் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் செயற்பட வேண்டும். ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தைகளோடு நாங்கள் பயணம் செய்து ஆண்டவருடைய உறவிலே கட்டப்பட்டவர்களாக, இறை உறவிலே கட்டப்பட்டவர்களாக, இறை வார்த்தையின் நிமித்தம் என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரோடு பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இறை வார்த்தையின் நிமித்தம் நாங்கள் அன்னை மேரி மூலமாக இறைவனிடம் சென்று இறை வார்த்தை பணியாளர்களாக எங்களை உருமாற்றிக்கொண்டு இறை வார்த்தைக்கு உள்ளத்தோடும் உடலோடும் சிந்தனை சொல் செயலோடும் இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து இறை வார்த்தையை தியானித்து சிந்தித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாக்கி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் அன்னை மரியாவோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.